மீன் பிடிப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? அதாவது மீன் பிடிப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா இது ஃபஸ்ட்டு நல்ல கனவா கெட்ட கன கனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கனவு தான். நமக்கு நன்மைகள் தரக்கூடிய கனவு தாங்க. இதே வந்து உயிருள்ள மீன்களையும் ஓடும் மீன்களையும் நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏதாவது இப்போ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், தொழிலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நமக்கு வெற்றி கிடைக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான். இந்த மாதிரி மீன்கள் அப்படின்னு கனவுல வந்தாலே ரொம்பவுமே நல்லது தான். அது மீன் தொட்டியா இருக்கட்டும், அல்லது வந்து ஆற்றில மீன்கள் வந்து போற மாதிரியா இருக்கட்டும், இல்லை எந்த இடத்துல நம்ம மீன்களை வந்து பார்த்தாலுமே நமக்கு நன்மைகள் தரக்கூடிய கனவு தான் இது. அதனால இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நன்மையே ஏற்படும், நல்லதே நடக்கும், கஷ்டங்கள் எல்லாம் மாறிவிடும் அப்படிங்கிறதான் இந்த ஒரு கனவுக்கான அர்த்தம்.